ரணிலை பொறுத்தவரையில் 9 விகிதமான வாக்குகளைத்தான், அதாவது 10 வீதத்திலும் குறைவான வாக்குகளைத்தான் பெறலாம் என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. இந்த அரசு தலைவர் தேர்தல் அறிவித்த கையுடன் அவர்களும் ரோட்டில் இறங்கி இருக்கிறார்கள் போராட்டத்துக்கு. ஏனென்றால் அடுத்த வருகின்ற அரசு தலைவருக்கான ஒரு கோரிக்கையாக அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் அவர்களும் அந்த கோரிக்கைகளை முன்வைப்பதுண்டு வைப்பதற்காக. அதாவது ரணில் விக்ரமசிங்காவே இதனை கூறியிருந்தார். எங்கள்கிட்ட இங்கேப்பா போலிசி இருந்தது, ஒரே ஒரு போலிசி, இந்த போரை வெல்றது, அந்த போரை காட்டித்தான் இவரும் பாரது போரை காட்டி அவரும் பாரது போரை காட்டி. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் இதுவரையில் அனுதாபம் தெரிவிக்கவும் இல்லை, அங்கு இருந்த மக்களுக்கு மன்னிப்பு கேட்கவும் இல்லை, இல்லை முள்ளிவாய்க்கால் நினைவு அஞ்சலி கூட்டத்தில் வந்து ஒரு பூவை கூட வைக்கவில்லை. இப்போதைய சூழ்நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ், நீங்கள் சுயமாக முடிவெடுக்கிற நிலைமைக்கு வாங்க. பூகோள தற்போதைய சூழல் மாறும் போது நாங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக, அது அந்த நேரம் அவர்களுக்கு நாங்கள் தேவைப்படுவோம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்கள் என்று சொல்லும் பொழுது அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்கள் கடந்த 6 மாதங்களாக பேசப்பட்டுக் கொண்டு வருகின்றது. எப்பொழுது அந்த தேர்தல் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெறும். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் அரசுகளே, இலங்கையினுடைய தற்காலிகமாக இருக்கின்ற ஜனாதிபதி அவர் இதுவரையில் அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெறவில்லை. கோட்டாபாய ராஜபக்ஷவுக்காக பதிலாக அவர் இப்பொழுது அரசு தலைவருக்கான பதவியை தற்காலிகமாக ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய நீண்ட ஆசை தான் அந்த மக்களுடைய ஆணையினூடாக அரசு தலைவராக வர வேண்டும் என்று. ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கின்றது என்றுதான் கூறப்படுகின்றது. அதில் ஒரு தந்திரமாக அவருடைய ஒரு நகர்வு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். என்னவென்றால், தான் இந்த போட்டியில் ஒரு சுயாதீன வேட்பாளராக களமிறங்குகின்றேன் என்று கூறியிருக்கிறார். இதனுடைய பின்னணியை நீங்கள் எவ்வாறு அவதானிக்கிறீர்கள்? இந்த வாக்கு வங்கியை குழப்புவதற்கான ஒரு நகர்வாக நீங்கள் பார்க்கிறீர்கள்? கூறுங்கள், நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் இதுவரையில் 4 வேட்பாளர்கள் மட்டும்தான் கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். உடனடியாகத்தான் நாங்கள் கதைக்கும் போது அது பின்னர் அதிகரிக்கலாம். அப்ப உண்மையில் அவர் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில் சார்பாக போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் அவர் சுயாதீனமாகத்தான் களமிறங்குவதாகத்தான் கூறினார். என்று பார்த்தால் நான் நினைக்கின்றேன் அவர் ஒரு நீங்கள் கூறியது போல வாக்கை பிரிப்பதாகத்தான் இருக்கும். அல்லது தனக்கு இப்ப உதாரணமா பைடனை போல தனக்கு விளக்க வேண்டிய அந்த வாக்குகளின் எண்ணிக்கை குறைவாக விகிதாசாரம் உண்மையில் பல கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் ரணிலுக்கான வாக்கு விகிதம் குறைவாகத்தான் இருக்கின்றது. இப்ப உள்ளூர் நிலவரங்களின்படி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அதிக வாக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பின்னர் அதற்கு பிறகு சஜித் பிரேமதாசா, அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க. ஆனால் கடந்த வாரம் இந்தியாவின் புலனாய்வுத்துறையான ரோ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சஜித் முன்னிலையில் நிற்பதாகவும் அதற்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்காவும் ரணிலை பொறுத்தவரையில் 9 விகிதமான வாக்குகளைத்தான், அதாவது 10 வீதத்திலும் குறைவான வாக்குகளைத்தான் பெறலாம் என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கா வந்து தனியாக தான் நிற்பதாக அறிவித்திருக்கிறது என்பது இவ்வாறு விழுகின்ற வாக்குகளையும் ஒரு உடைத்து பிரிப்பதற்குரிய ஒரு முயற்சியாக இருக்கலாம். அடுத்ததாக மொட்டுவ கட்சியை பொறுத்தவரையில் மஹிந்த ராஜபக்ஷவின் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் தாங்கள் ஒரு பலமான வேட்பாளரை இறக்கப் போவதாக கூறியிருக்கிறார். அதுக்கும் மஹிந்த ராஜபக்ஷ அண்மையில் சீனாவுக்கு சென்று வந்த பிற்பாடுதான் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார், தாங்கள் இறக்கப் போவது. அப்படி அவர்களும் இறக்குவார்களாக இருந்தால் எந்த விதத்திலும் ஒரு 50 வீதமான வாக்குகளை பெற முடியாது என்ற ஒரு எண்ணமும் ரணிலின் இந்த அறிவிப்பின் பின்னணியில் இருக்கலாம்.
உங்களுக்கு தெரியும், கடந்த பொது தேர்தலின் பொழுது ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனமும் வெற்றி பெறவில்லை. வெறுமனவே தேசிய பட்டியலினூடாக 3 மாதத்துக்கு பின் அந்த ஆசனத்தை யாருக்கு கொடுப்பதென்று நீண்ட காலம் சிந்தித்து தனக்கே அந்த ஆசனத்தை கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க. இப்பொழுது அவர் ஐக்கிய தேசிய கட்சியில் அந்த சின்னத்தின் கீழ் போட்டியில் நிற்காமல் சுயாதீனமாக நிற்பதை எவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உறுப்பினர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், எவ்வாறு பார்ப்பார்கள்?
ஒரு சமயம் இப்ப அவருக்கு இது ஒரு ராஜதந்திர ரீதியான நகர்வாக இருக்கலாம். சில சமயம் ஐக்கிய தேசிய கட்சியில் நின்றால் அவரை மொட்டுவ கட்சி ஆதரிக்க முடியாது. அது அவர்களின் கட்சிக்குள் ஒரு இரண்டால் இரண்டும் எதிரும் புதிருமான கட்சிகள். அதாவது மொட்டுவ கட்சியின் ஆதரவு வந்து ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்துவதாக இருக்கும். ஆனால் அப்ப அவ்வாறு அல்லது வெவ்வேறு இப்ப வேற கட்சிகள், உதாரணமாக ஜேவிபியை பொறுத்தவரையில் அவர்கள் ஆதரவு வழங்கினாலும் அது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவு வழங்குவதாக இருக்கும். அது கட்சிக்குள் பிரச்சனையாக இருக்கும். அதாவது ஒரு கட்சியை நாங்கள் வளர்த்து விட்டதாக முடியும் என்ற ஒரு சிந்தனை வரலாம். அடுத்ததாக சஜித் பிரேமதாசாவின் கட்சியை பொறுத்தவரையிலும் அவர்களும் இதற்கு ஆதரவை வழங்குவார்கள் என்றால் ஐக்கிய தேசிய கட்சியின் தாய் கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் மீண்டும் அந்த கட்சிக்கு வாக்கு வழங்குவதாக இருக்கும். அதாவது இது ஒரு ராஜதந்திர நகர்வு. ஏனென்றால் பொதுவாக நின்றால் எல்லா கட்சிகளிலும் இருப்பவர்கள், அதாவது அதாவது நாடு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருந்த போது இவர் வந்து நாட்டின் நாட்டை காப்பாற்றி பொருளாதாரத்தை காப்பாற்றியவர் என்ற ஒரு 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 கருப்பொருளுடன் தனியாக நிற்கும் போது அந்தந்த கட்சிகளிலிருந்து வருகின்ற வாக்குகளை வைத்து வென்று விடலாம் என்ற ஒரு திட்டமாக இது இருக்கலாம். ஏனென்றால் அப்ப அவர்கள் தனிநபர்கள் தான் வாக்கு அளிக்க போகிறோம். நாங்கள் அகில தேசிய கட்சி
அவர் அந்த நாட்டை இதுவரையில் நிமித்தவில்லை. அவர் கூறினாலும் சர்வதேச அவதானிகள், அந்த பிராந்திய அவதானிகள் கூறுகிறார்கள் அந்த நாடு இன்னும் அதில் பாதாளத்திலிருந்து வெளிவரவில்லை. அப்ப மீட்டவர் என்று அதை கூற முடியாது. அப்படி என்று சொன்னால் பதவிக்காக உங்களுடைய கட்சி, உங்களுடைய கொள்கை, இவ்வளவு காலம் வளர்த்து வந்த கட்சியை விட்டுவிட்டு சுயாதீனமாக நீங்கள் போட்டியிடலாம் அப்படி என்றால் அது சரியாக பார்ப்பார்களா?
இது அதாவது இது இன்னொரு நாட்டின் ஆலோசனையின் அடிப்படையில் தான் அவர் நிற்கின்றார். நீங்கள் கூறியது போல சரி, உண்மையில் இப்ப பட்டதாரிகள் கூட இப்போது களமிறங்கி இருக்கிறார்கள் தங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் என்று. கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் பட்டதாரிகளுக்கு ஒரு நியமனம் வழங்கப்பட்ட பின்னர் இதுவரையில் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடம் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் உள்ள அத்தனை யூனிவர்சிட்டிகளிலிருந்து எத்தனை ஆயிரம் பட்டதாரிகள் வெளியேறுகிறார்கள் என்று. இப்போது அந்த கணக்கும் 50,000 பேர் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அரசு தலைவர் தேர்தல் அறிவித்த கையுடன் அவர்களும் ரோட்டில் இறங்கி இருக்கிறார்கள் போராட்டத்துக்கு. ஏனென்றால் அடுத்த வருகின்ற அரசு தலைவருக்கான ஒரு கோரிக்கையாக அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் அவர்களும் அந்த கோரிக்கைகளை முன்வைப்பதுண்டு வைப்பதற்காக. அதே போல பொருளாதாரமும் வந்து இப்போது மீண்டும் பொருளாதார அதாவது பணவீக்கம் வந்து 2.4 அதிகரித்திருக்கின்றது இலங்கை. நீங்கள் கூறியது போல அங்கு பொருளாதார மீழ்ச்சி வரவில்லை. ஒரு கடனை வாங்கி, அதாவது இதை ஒரு செயற்கையாக உருவாக்கியவர்கள் என்னென்று சொன்னால் அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அதனை தணிவு நிலைக்கு விட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான், அதில் ஒன்றும் இல்லை. இப்ப உதாரணமாக இப்ப கென்யாவில் இடம்பெற்றது போலதான் IMF process போய்கொண்டிருக்கின்ற நடுப்பகுதியில தான் அவர் அரசு தலைவராக வந்தார். வந்து ஓரிரு ஆண்டுகளுக்குள் அவரை வெளியேறுமாறு அங்கு நாடாளுமன்றத்தை கூட கைப்பற்றியிருந்தார். அவ்வாறான ஒரு நிலை. ஆனாலும் அப்ப அந்த இப்போது உங்களுக்கு தெரியுமா IMF இந்த அறிக்கைகள், அந்த இந்த பொருளாதார தற்போதைய சூழ்நிலைகளை பயன்படுத்தி மீண்டும் ஒரு மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நீங்கள் இதனை பார்க்கலாம். இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாச ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த நாட்டிலிருந்து திருடி கொண்டு போன பணத்தை எல்லாம் தான் கொண்டு வந்து மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வர போகிறார், அதாவது ஊழல் மூலம் வெளிநாடுகளுக்கு கொண்டு போகணும். இதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், மோடி முதல் தரம் வரும்போது என்ன சொன்னார் என்றால், இந்தியாவில் இருக்கின்ற கருப்பு பணங்களை எல்லாம் சுவிஸ் பேங்கிலும் அங்கும் இங்கும் கொண்டு போன எல்லாவற்றையும் நான் கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் தருவேன் இந்தியாவில் இருப்பவர்கள். இன்று வரையில் யார் அவர் மூன்றாம் தரம் வந்து விட்டார், இன்று வரையிலும் யாரும் ஒரு சதம் அவர்களின் இது ஒரு சதம் அவர்களின் அக்கௌண்டில் போடப்படவில்லை. இது ஏமாற்றுவது.
ஸ்டாலின் ஒன்றை கூறுவார். என்னென்றால், அவர் ஒரு தடவை நாடாளுமன்றத்துக்கு வரும்போது ஒரு கோழியை பிடித்து அதன் இறகுகளை பிடுங்கினால் வலிக்கும். அந்த இறகுகளை பிடுங்கி கொண்டு வந்தார். அது கோழி பலத்த சத்தமாக கத்தி கொண்டு தான் இருந்தது. பேருந்து கீழே இறகு பிடுங்கிய பின்பு கீழே போட்டு விட்டு கொஞ்சம் அரிசியை போட்டார். அது திரும்பியும் ஓடி வந்து சாப்பிட்டது. அதாவது அந்த வலியை கோழி மறந்து விட்டது உணவை கண்டது. அதே போல இந்த மக்களுக்கு முதலில் ஆசை வார்த்தையை கூறுவது, அப்புறம் ஆட்சிக்கு வந்தவொண்டா எல்லாம் இல்லை. அப்புறம் அடுத்த முறைக்கு மக்கள் மறக்கும், மக்கள் மறக்கும் பலவீனத்தை அவர்கள் தங்கள் பலமாக மாற்றுவது. இப்ப சஜித் பிரேமதாச நீங்க பார்க்கலாம், இந்த வெள்ளிக்கிழமை அவர் வந்த அறிக்கையின்படி வெளிநாடுகள் இதுவரை காலமும் அவர் எங்கு போனார் என்று தெரியவில்லை. ஊழலுக்கு எதிராக போராடவும் இல்லை. இப்போதான் அவர் கூறுகிறார் என்றால் வெளிநாடுகளில் இருக்கின்ற பணங்களை எல்லாம் தான் நாட்டுக்கு கொண்டு வந்து நாட்டை கட்டி எழுப்ப போவதாக கூறியிருக்கிறார். இப்ப அதே ஒரு நிலைமையாகத்தான் இப்போது ஏமாற்றுத்தனங்கள், அதாவது ரணில் தனியே நிற்கின்றார், சுயேட்சையாக களமிறங்குகிறார். அவர் அதாவது என்ன அவர் சொல்ல வாரார் என்று சொன்னால், தான் எந்த கட்சி பேதமும் பார்க்காத இந்த நாட்டுக்காக இறங்குகிறேன் என்று கூற வருகிறார். இனி அடுத்த கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை இறக்கும் போதுதான் அதன் பலாபலன்களை பார்க்கணும்.
சிங்கள மக்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுமா? இப்ப நீங்கள் சஜித் பிரேமதாசா எவ்வாறு கொள்ளையடித்த பணத்தை மீண்டும் கொண்டு வருவார் என்று கூறினதும், ராஜபக்சாக்களுடைய குடும்பம் எவ்வாறு கொள்ளையடித்தது என்பதும் தெரியும். எனவே ரணிலுடைய தந்திரம், அவருடைய நரித்தனம், அவர் எவ்வாறு நல்லாட்சி அரசாங்கம் இருந்த பொழுது ஊழல் லஞ்சல் கொடுத்து தமிழ் தரப்பினர் ஆதரவை பெற்றார் என்ற விடயங்கள் அப்பொழுதே பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. இப்ப இவையெல்லாம் பார்க்கும் பொழுது இனி அறகலைய போராட்டம் நடந்தது. சிங்கள மக்கள் ஏதாவது இதிலிருந்து கற்றுக்கொண்டு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
உண்மையில் தமிழ் மக்கள் ஓரளவு இப்போது அந்த தனித்து இயங்குகிற ஒரு நிலைக்கு மெல்ல மெல்ல ஒரு கருத்துருவாக்கம் மாறிக்கொண்டு வருகிறது. அது முற்றுமுழுதாக சொல்ல முடியாது. இனி சிங்கள மக்கள் தாங்கள் தான் இதிலே இந்த ஏமாற்றுத்தனத்திலிருந்து அவர்கள் மீள வேண்டும். இதுவரை காலமும் அவர்கள் போரை காரணம் இனவாதத்தை, இந்த இஸ்ரேலை மாதிரி இனவாதத்தை, அதாவது அவன் அடித்து விட்டான் நாங்கள் அடிக்க வேண்டும் என்று, அதாவது ரணில் விக்ரமசிங்காவே இதனை கூறியிருந்தார். எங்கள்கிட்ட எங்கேயப்பா போலிசி இருந்தது, ஒரே ஒரு போலிசி, இந்த போரை வெல்றது. அந்த போரை காட்டித்தான் இவரும் பாரது போரை காட்டி அவரும் பாரது போரை காட்டி. அதுக்கு பிறகு பார்த்தா போர் முடிஞ்ச அப்புறம் எதன்று ஒன்றும் தெரியாம தான் ஓடி திரிஞ்சது, எதை செய்வது என்று. இப்ப இதே சிங்கள மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காலகட்டம். அவர்கள் தான் இது தொடர்பாக சிந்திக்க வேண்டும். இப்போது பாருங்கள், பொருளாதாரம் அங்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு பொருளாதார முதலீட்டை கொண்டு வருவதற்கு அனுமதிப்பதும் இல்லை. இப்ப வடபகுதியிலோ கிழக்கிலோ யாரும் முதலீட்டை செய்ய வந்தால் ஓடியந்து கல்ல வைப்பது, தொல்லியல் திணைக்களம் வருவது, அதாவது உங்களோட நாடே வெளிநாடுகளை பிச்சை எடுத்து தான் வாழ வேண்டியது. சரி, அதில் யாரும் வந்து ஒரு முதலீட்டை செய்வோம் என்றால் அதுக்கும் இடுகிற நிலைமை இல்லை என்று சொன்னால் நீங்கள் மாற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதே ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து யார் வந்தாலும் அதை நிமித்துவது என்பது, இந்த நாட்டை நிமித்துவது, உங்கள் கொள்கைகளை மாற்றாது நீங்கள் இந்த நாட்டை நிமித்துவது என்பது முடியாத காரியமாகத்தான் இருக்கும்.
இந்த தடவை சிங்கள மக்கள் ஒரு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தாவிட்டால் நான் நினைக்கின்றேன் வரலாற்றில் அவர்கள் எப்பொழுதுமே மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார்கள். என்றால் இந்த தடவைகள் அவர்கள் நிறைய புரிந்திருக்க வேண்டும். எவ்வாறு இனவாதத்தை கக்கினார்கள், மதவாதத்தை கக்கினார்கள், எவ்வாறு அந்த நாட்டினுடைய வளங்களை சுரண்டினார்கள், அந்த நாட்டினுடைய இறைமையை இழந்திருக்கிறார்கள் என்ற விடயங்களை இந்த மக்கள் இப்பொழுது ஓரளவுக்கு புரிந்திருக்கிறார்கள். இதன் ஊடாக அவர்கள் சரியான முடிவெடுக்காவிட்டால் ஒரு காலமும் அந்த நாட்டில் இவர்கள் சரியான முடிவெடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் இந்த அருகலே போராட்டத்தினூடாக தங்களுடைய நிலைமைகளை வெளிப்படுத்தினார்கள். இப்பொழுது அறிவுபூர்வமாக இருக்கிறார்கள். எவ்வாறு இவர்கள் செயற்படுகிறார், இப்ப உலக பரப்பில் எவ்வாறு விடயங்கள் நடக்கின்றதை மற்ற நாடுகள் புரிந்து கொள்கிறார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள் கடந்த நிகழ்ச்சியில். அதே போல் அந்த மக்களும் இப்போ ஓரளவுக்கேனும் புரிந்திருப்பார்கள். அப்ப அந்த மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்தினால்தான் அந்த நாட்டை ஒரு சுவிட்ச பாதைக்கு எடுத்துச் செல்லலாம். இப்படி இருக்கிற நேரத்தில் தமிழருடைய வாக்குகள் இங்கே முக்கியமாக பார்க்கப்படுகின்ற இந்த நேரத்தில் கடந்த திங்கட்கிழமை தமிழர் தாயகத்தில் சிவில் சமூகம், குடிசார் அமைப்புகள் அவர்களுடைய ஏற்பாட்டில் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட தொடர்பாக 7 அரசியல் கட்சிகளும் 7 குடிசார் அமைப்புகளும் அங்கே கைச்சாத்திட்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இனி இந்த தமிழருடைய வாக்கு முக்கியமான ஒரு வாக்காக பார்க்க போகிறார்கள். சிங்கள தரப்பிலிருந்து எவ்வாறு பேரம் பேச வருவார்களா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா? எவ்வாறு பார்க்கிறீர்கள்? கூறுங்கள்.
உண்மையில் அது ஒரு சிவில் பொது கட்டமைப்பு. உண்மையில் பல பெருமளவான சிவில் அமைப்புகள் இணைந்து உருவாக்கிய அந்த கட்டமைப்பு, அதில் அரசியல் கட்சிகளும் ஏனைய அங்கத்தவர்களும் இணைந்து தான் அந்த கையெழுத்தை வைத்திருந்தார்கள். அதாவது பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது. உண்மையில் என்று சொன்னால் அங்கு பேசும்போது பலரும் பேசியிருந்தார்கள். உதாரணமாக பார்க்க போனால் KT கணேசலிங்கமாக, பேராசிரியர் கணேசலிங்கமாக இருக்கலாம், அல்லது விக்னேஸ்வரனாக இருக்கலாம் நாடாளுமன்ற உறுப்பினர், அல்லது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கலாம், ஸ்ரீகாந்தாவாக இருக்கலாம். பலர் உரையாற்றியிருந்தார். அப்போது பல பல முக்கியமான தகவல்களை சொன்னார்கள். ஒன்று சொன்னார்கள், அதாவது இவ்வளவு காலமும் நாங்கள் வெற்று காசோலையை கொடுத்தது, அதாவது நீங்கள் எவ்வளவு வேண்டாலும் ஃபில் பண்ணுங்கள் என்று நிபந்தனையற்று வெற்று காசோலைகளை கொடுத்தது ஒரு தவறு என்று கூறியிருந்தார்கள். அடுத்ததாவது தமிழர்களின் வாக்கு மட்டுமல்ல, அது ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த வாக்கு என்பதை நாங்கள் உணரத் தவறிவிட்டோம் என்றதையும் கூறியிருந்தார்கள். அடுத்ததாக இப்போது அதாவது முள்ளிவாய்க்கால் பிரச்சனை, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் இதுவரையில் அனுதாபம் தெரிவிக்கவும் இல்லை, அங்கு இருந்த மக்களுக்கு மன்னிப்பு கேட்கவும் இல்லை, இல்லை முள்ளிவாய்க்கால் நினைவு அஞ்சலி கூட்டத்தில் வந்து ஒரு பூவை கூட வைக்கவில்லை. இப்போதும் அவ்வாறு நிற்கிறார்கள். அதாவது சிங்கள தேசம் தெளிவாக இருக்கின்றது, நீங்கள் எதிரிகள் என்றுதான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தான் மீண்டும் மீண்டும் அதற்குள் போகிறோம் என்பதுதான் அவர்களின் கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்ட பின்னர் இந்த வேட்பாளர்கள், அதாவது தென்னிலங்கை அரசியல் தலைவர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக வடக்கிலும் கிழக்கிலும் கதவை தட்டுகிறார்கள் என்பதை அவர்களே கூறியிருந்தார். ரணில் வருகிறார், சஜித் வருகிறார், அனுரகுமார திசாநாயக்கா வருகிறார், இந்திய தூதுவர் கூட இறுதியாக தமிழ் அமைப்புகளை கூப்பிட்டு கதைத்திருந்தார். அந்த பொது வேட்பாளர் என்பது தேவையா அல்லது அவரின் கருத்தின்படி சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அவரின் ஒரு ஒரு ஆதங்கமாக இருந்தது. அப்ப ஒரு சின்ன தீப்பொறி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பது இப்போது ஒரு தெளிவாக தெரிகின்றது. உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் இதில் ஒன்று உங்களுக்கு தெரியும், நாங்கள் அநேகமாக இந்திய மீனவர்களின் பிரச்சனையை கதைத்துக் கொண்டிருப்பதை கதைக்கிறோம். நாங்கள் எங்கள் கடல் வளத்தில் எவ்வளவு அவர்கள் செய்கிறார்கள் என்பதும், இந்தியா வந்து தமிழர்களுக்கும் சீனாவுக்கும் இடையில் எவ்வாறு இந்த பிரச்சனைகளை மூட்டிவிட்டு தமிழர்களுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான பகைமையை வளர்க்கின்றது என்றது தொடர்பாக பேசியிருந்தோம். அப்ப இந்திய மீனவர்களின், அதாவது தமிழ் மீனவர்களின் வாக்கு, அதாவது தமிழர்களின் வளங்களை அள்ளுவது, தமிழர்களின் வாழ்வாதாரத்தை அழிப்பது வந்து ஒரு இன அழிப்புக்கு சமனானது என்று பேசியது. கடந்த 17ஆம் தேதி கேரளாவில் வந்து இந்திய மீன்பிடி அமைச்சகத்துக்கும், அது டெல்லியிலிருந்தும் வந்திருந்தார்கள், ஸ்ரீலங்காவின் மீன் வளத்துறை அமைச்சகத்துக்கும் இடையிலான ஒரு மாநாட்டை ஒழுங்குபடுத்தியிருந்தார். அந்த மாநாட்டில் அவர்கள் பேசும்போது அவர்கள் போட்டு காட்டியது எங்களின் காணொலி. நாங்கள் கதைத்த தகவல்களை அவர்கள் அங்கு போட்டு காட்டியிருக்கிறார்கள். இவ்வளவு தகவல்களையும் இப்படி ஒருவர் கதைத்திருக்கின்றார் என்று அனுஷன் பேரை இங்கு கூறியிருக்கிறார்கள். இப்படி ஒருவர் கதைத்திருக்கிறார் என்று சொல்லியும், அதாவது பிஷரிஸ் டிபார்ட்மெண்டில் இருக்கிற அத்தனை தகவல்களை கதைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியும், அதாவது ஒரு கருத்து மாற்றம் தமிழ் சமூகத்தில் வருகிறது என்பது அவர்களின் ஒரு கருத்தாக அங்க முன்வைக்கப்பட்டது என்று அந்த கேரள மாநாட்டில் கூறியிருக்கிறார். அதே போலதான் நீங்கள் செய்கின்ற ஒரு மாற்றம், நாங்கள் இப்ப என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் ஒரு எதிர்த்து கேள்வி கேட்கின்றோம். நாங்கள் ஏன் உங்களுக்கு சும்மா தர வேண்டும், ஏன் சும்மா உங்களுக்கு வாக்கை போட வேண்டும் என்று போதுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். இப்ப பேசியவர்கள் கூட ஒன்றை கூறுகிறார்கள், நாங்கள் வெற்று காசோலையாக இதுவரை கொடுத்திருக்கிறோம் எங்கள், அது உண்மைதான், யாருக்குமே எந்தவித முன் நிபந்தனை மற்ற வழங்கப்பட்டது. இப்போது இந்த மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த முடிவை நாங்கள் பலப்படுத்துவோமாக. இப்போ நீங்க பார்க்கலாம், அதில் பல கட்சிகள் இணையவில்லை இன்னும். இப்ப தமிழரசு கட்சி கூட அதில் அது தங்கள் முடிவை தெளிவாக கூறவில்லை. அதே போல இப்ப மக்கள் தேசிய முன்னணி வந்து என்ன கூறுகிறது என்று சொன்னால் புறக்கணிக்க சொல்லி கூறுகிறார்கள். இன்னும் அதனை பலப்படுத்துவோமாக இருந்தால் இப்ப புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அமைப்புகள் கூட, ஆக நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தை தவிர ஏனையவை இதுவரை இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் வாய் திறக்கவில்லை. இது எல்லாம் தங்கள் மௌனத்தை கலைத்து ரியாலிட்டி, இப்ப இந்தியா கூறியது போல இப்பத்திய ரியாலிட்டியை நீங்கள், அதாவது இப்போதைய சூழ்நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ், நீங்கள் சுயமாக முடிவெடுக்கிற நிலைமைக்கு வாங்க. அது ரெண்டும் தான் நாங்கள் ஒரு இறமையுள்ள இனம் என்பதற்கான முதலாவது அடையாளம்.
வட்டத்தை விட்டு வெளியில் வந்து சிந்திக்க வேண்டும். வட்டத்துக்கு ஓடிக்கொண்டிருப்பதால் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் 6 மாதத்துக்கு முன்னதாக இங்கே நீங்கள் இரா மகேந்திரன் போன்றவர்கள், இந்த தமிழ் பொது வேட்பாளர், நாங்கள் ஒரு இனத்துக்கான எங்களுடைய அர்ப்பணிப்பு தியாகங்கள் ஒரு பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் என்றால் அப்படியான ஒரு விதத்தில் நாங்கள் எங்களுடைய நடத்தைகளை காட்ட வேண்டும். நாங்கள் ஒரு தனி இனமாக நடத்துவதற்கான வழிகளை காட்ட வேண்டும். இது ஒரு உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம். இங்கே என்னவென்றால் பொது தேர்தலில் நிற்காவிட்டால் எங்களுக்கு அதில் பிரச்சனை இருக்கின்றால் அவர்களை சார்ந்தவர்கள் ஒரு 10 வாக்கோடு கூட நாடாளுமன்றம் போவார்கள். ஆனால் இங்கே ஒன்று எங்களுடைய அபிலாஷை என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் ஒட்டுமொத்த தமிழினமும் தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்தால் நாங்கள் ஒரு தனி இனம், நாங்கள் ஒருவரை தெரியும், அதனால் ஏதாவது பலன் இருக்கின்றதா இல்லை என்று அது வேற. ஆனால் நாங்கள் எங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவது இப்படியான சந்தர்ப்பங்களினூடாகத்தான் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் கூறியதற்காக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இனி இலங்கை தீவில் நடைபெற்ற இனப்படுகொலை தொடர்பாக கனடா தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்றார்கள். நிச்சயமாக அங்கே இருக்கின்ற சில அமைப்புகள் தங்களுடைய பங்களிப்பை தெளிவாக அவர்களுக்கு அதை விளங்கப்படுத்துவதனால்தான் அந்த நிலையில் வருகிறார்கள். வேறு வேறு காரணங்களும் பூகோள அரசியலும் இருக்கலாம், இல்லை என்று இல்லை, நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அது எங்களுக்கு சாதகமாக வரும் பொழுது நாங்கள் அதை எங்களுக்கு பயன்படுத்துவது. அலிசப்ரி அவர்கள் கூறியிருக்கின்றார், அதாவது கனடா எடுத்திருக்கின்ற நிலைப்பாட்டு அந்த குற்றச்சாட்டை தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். என்ன முருகல் இங்கே?
வழமை போல கனடாவும் இந்த கறுப்பு யூலை இனப்படுகொலை தொடர்பான ஒரு கருத்தை வெளியிடும் போது கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது தொடர்பாக பேசியிருந்தார். அவர்கள் பேசுவதில், உதாரணமா பேசுவதில் ஒரு பூகோள அரசியல் ராஜதந்திர நகர்வு இருக்கின்றது. என்னென்று சொன்னால், இப்ப மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைத்தலைமை நாடுகளிலும் வந்து கனடா வந்து ஒரு அங்கத்துவ நாடாக இருக்கின்றது. அடுத்தது கனடா வந்து இப்ப இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த தெற்காசிய பிராந்தியத்தில் சில நிலைமைகளை, அதாவது கனடாவில் இப்ப அவங்களோட வெளிவார கொள்கையின்படி என்னென்றால், இப்ப அமெரிக்கா கனடாவில யார் கூட தென்னாசிய பிராந்தியத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் யார் கூட என்று பார்ப்பார்கள். இப்ப சீக்கியர்கள் புலம்பெயர்ந்து கூடவாக இருக்கிறார்கள், அடுத்தது தமிழர்கள் இருக்கிறார்கள். இப்ப அவர்களின் பிரச்சனையை நீ கையில் எடு என்றால்தான் இந்த நாடுகளை தங்கள் பிடிக்கில் கொண்டு வர முடியும். அல்லது இந்த நாடுகள் ஒரு சமயம் விலகினாலும், இப்ப பார்க்கலாம் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நெருக்கம் கூடும் போது இது அங்கு இருக்கிற காலிஸ்தான் அமைப்பினருக்கு பலமாகத்தான் இருக்கும். என்றால் அவர்களை தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள். இப்ப அதே ஒரு நிலைமையாகத்தான் இங்கு வந்து கனடாவின் நீங்கள் ஒவ்வொரு கருத்தை நீங்கள் பார்த்தாலும் அவ்வாறு தான் இருக்கும். இந்தியா கனடாவுக்கு எதிராக நிற்பதற்கு அடுத்த காரணம் வந்து கனடா தமிழாக்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது, இந்தியாவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அது எதிரானதாக இருப்பதுதான் மிகப்பெரிய காரணம். எனவேதான் இந்தியாவுக்கு கனடாவுக்கும் இடையிலான பிரச்சனையில் இப்போது கனடா வந்து இந்தியாவை தனது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான நாடு என்று இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இந்தியாவை தனது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான நாடு. இனி வந்து இப்ப கனடாவில் இருக்கின்ற இலங்கை தமிழர்கள் இந்தியா கட்சிகளுடனோ, இப்ப இந்திய கட்சிகள் புலம்பெயர் தேசத்து அமைப்புகள் நபர்களுடன் தொடர்புகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு நான் புலம்பெயர் கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் உறவுகளை வைத்திருந்தாலும் அது தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாகத்தான் அவர்கள் பார்த்தார். அது ஒரு மிக முக்கியமானது. இது நான் மேலும் ஒரு கனேடிய வானொலி ஒன்று கலைக்கும் போது கூறினான் என்று சொன்னால், உங்கள் பிள்ளைகளை முதலாவது இந்த ராஜதந்திர பூகோள அரசியலை புரிந்து கொண்டு உங்கள் இளம் சமுதாயங்களை அதற்குள் இறக்குங்கள். பிறகு அவர்களின் வாழ்க்கையும் அழிந்ததாகத்தான் முடியும். என்றால் இங்கே யார் எதிரி யார் நண்பன் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முதலாவது முக்கியமானது. கனடாவின் இந்த தற்போதைய நிலைமை வந்து கனடாவுக்கும் இந்தியாவுக்குமோ இலங்கைக்குமோ பிரச்சனை என்னவென்று சொன்னால் அங்கு இருக்கின்ற இந்த மக்களா. இப்ப கனடாவில் சீக்கிய மக்களும் தமிழ் மக்களும் மிக பெரும் செல்வாக்கு செலுத்துகிறார்கள். இப்ப ஒரு பூகோள அரசியல் தற்போதைய, அதுதான் நான் அந்த இந்தியா சொன்ன மாதிரி ரியாலிட்டியை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று, இந்த பூகோள தற்போதைய சூழல் மாறும் போது நாங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக. அது அந்த நேரம் அவர்களுக்கு நாங்கள் தேவைப்படுவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போது உலகாலம் இருந்த நிலையில் இப்போது சீனா ஓடிப்போய் 14 அமைப்புகளை ஒருங்கிணைத்து பலஸ்தீனத்தை அமைக்க முற்படுகிறது என்று சொன்னால் நிலைமை மாறிட்டு.
அப்ப இவ்வளவு காலம் இருந்த இப்ப சீனாவுக்கு தேவைப்படுகின்றது. அதைத்தான் இப்ப அங்கு பேசியவர்களும் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசியவர்கள் கூறியிருக்கிறார்கள், எங்கள் வாக்குகள் வந்து கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குகள் என்பதை உணர்ந்து கொள்ளும். அது ஸ்ரீலங்காவுக்கான வாக்கு இல்லை, அனைத்துலக முக்கியத்துவம் வாய்ந்த வாக்கு என்பதை உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் அதை கவனமாக பயன்படுத்துவீர்கள்.
அதுக்காகத்தான் ஜூலி சங் அவர்களும் இந்த தேர்தல் அறிவித்ததை வரவேற்றிருக்கிறார் செய்தியையும் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இங்கே சந்தர்ப்பங்கள் அடிக்கடி நாங்கள் எத்தனையோ தடவைகள் கூறியிருக்கின்றோம் இல்லையா, சந்தர்ப்பங்கள் வரும், அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுதுதான், இப்போ நீங்கள் சீனா தொடர்பாக கூறும்பொழுது சீனா 14 அமைப்புகளை எவ்வாறு ஒன்று சேர்த்து இப்படி நகர்கிறார்கள் என்றால் ஏன் தமிழர்களால் முடியாது? இங்கேதான் இந்த எங்களுடைய அந்த ஒருங்கிணைந்து செயல்படுவது என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பிட்ட விடயத்துக்கு நீங்கள் எல்லா விடயத்துக்கும் நீங்கள் அல்லது எல்லா அமைப்புகளையும் கலைத்து விட்டு ஒன்றாக வாருங்கள் என்று ஒருத்தருமே கூறவில்லை. நீங்கள் குறிப்பிட்ட விடயத்துக்கு ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுடைய வருங்காலம் தொடர்பாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எப்பொழுதுமே. இப்ப சனநாயகம் பேசுகிறார்கள், சனநாயக பாதையில் நாங்கள் பயணிப்போம். அது இப்பொழுது இந்த உலக ஓட்டங்களில் மாற்றங்கள் வருகின்றது, அந்த மாற்றத்தின் பால் நாங்களும் பயணிப்போம் என்பதையும் இங்கே கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி.